அஸ்ஸலாமு அலைக்கும். அன்னை கதீஜா ரலியல்லாஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகள். பெயர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. புனை பெயர் உம்மு ஹிந்த். சிறப்பு பெயர் தாஹிரா. தந்தை பெயர் குவைலித் இப்னு அசத். தாய் பெயர் ஃபாத்திமா பின்த் ஜாயிதா. வம்சம் ஃபாத்திமா பின் குவைலித் பின் அசத் பின் அப்துல் உஸ்ஸா பின் குசை. பிறப்பு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. திருமணம் முதல் கணவர் அபு ஹாலா பின் நபாஸ் தமிமி அவர்களுடன் நடந்தது. இவர் இறந்த பின் ஆதிக் பின் ஆயித் மக்சூமி என்பவரை இரண்டாம் திருமணம் செய்தார்கள். பின்னர் இருவரும் பிரிந்துவிட்டனர். வணிகம். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மக்காவில் பெரிய வியாபாரியாக இருந்தார்கள். ஒரு நாள் மக்காவிலிருந்து வெளி தேசங்களுக்கு வியாபார பொருட்கள் அனுப்ப வேண்டிய சூழல் இருந்தது. அப்போது மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்று பிரபலமடைந்தது. கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தூதரை அனுப்பி என் வியாபார பொருட்களை சாம் தேசம் கொண்டு செல்ல வேண்டும், நான் மற்றவருக்கு கொடுக்கும் லாபத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாக தருகிறேன் என்று கூறி அனுப்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அவர்களின் வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு மைசரா கதீஜாவின் அடிமை பெண் உடன் புஸ்ரா நகர் சென்றார்கள். இந்த ஆண்டு இதற்கு சென்ற ஆண்டுகளில் எல்லாம் கிடைக்காத லாபம் கிடைத்தது. இதன் பிறகு மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்தார்கள். சிறப்பு: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி ஆவார். நபி அவர்களுக்கு பின் இஸ்லாத்தை ஏற்ற முதல் பெண்மணி ஆவார். செல்வ சீமாட்டியாக இருந்தும் வியாபாரத்தில் சிறந்து விளங்கினாலும் தன் கணவனுக்கு பணிவிடை செய்வதில் கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். ஒரு முறை வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, நபியே, கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் ஏதோ பாத்திரத்தில் ஆகாரம் கொண்டு வருகிறார், அவர்களுக்கு அல்லாஹுடையவும் என்னுடையவும் சலாம் சொல்வீராக என்று கூறி சென்றார்கள். இது கதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வினால் கிடைத்த பெரிய அந்தஸ்து. நபிக்கு முதல் வஹி வந்தபோது பயந்து கதீஜாவிடம் வந்து ஹிரா குகையில் நடந்தவற்றை கூறினார்கள். உடனே கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு அவர்களை தங்கள் சிறிய தந்தையின் குமாரரான வராக்கா பின் நௌஃபல் என்பவரிடம் அழைத்து சென்றார்கள். வராக்கா இப்ரானி மொழியில் சிறந்து விளங்கினார் மற்றும் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். பின்னர் வராக்கா நபி அவர்களை நீர் கண்டதை கூறவும் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் நடந்ததை கூறினார்கள். இதை கேட்ட பிறகு வராக்கா, உம்மிடம் வந்தவர் மூசா நபியிடம் வந்த வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்றார்கள்.
என் உடம்பில் சக்தி இருந்து நானும் உயிரோடு இருந்தால் உம்முடைய மக்கள் உம்மை ஊரை விட்டு வெளியாக்கும் போது நான் உமக்கு முழுமையாக உதவியாக இருப்பேன் என்றார்கள். இதை கேட்டு நபி அவர்கள், என் ஊரை விட்டு என் சமூகத்தார் என்னை துரத்துவார்களா என்று கேட்டார்கள். உங்களுக்கு முன் வந்த எல்லா தூதுவர்களையும் இந்த மக்கள் இப்படி செய்யாமல் இல்லை. இதன் பின் சில நாட்களில் வராக்கா இறந்துவிட்டார். இதற்கு பிறகு நபி சில நாட்கள் வஹி இறங்கவில்லை. அப்போது ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்படவில்லை. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபில் தொழுகை அதிகமாக தொழுபவராக இருந்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்களும் நபி அவர்களுடன் சேர்ந்து தொழுபவராக இருந்தார்கள். இருவரும் ரகசியமாகவே சில காலம் தொழுது வந்தார்கள். இதை போன்று நபி அவர்களை மணந்த நாள் முதலே எல்லா விதத்திலும் தன் அளப்பரிய பங்கை வகித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியை அதிகம் நேசித்து வந்தார்கள். இதன் காரணத்தினால் கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை வேறு எந்த பெண்ணையும் மணக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைத் பின் ஹாரிதாவை மிகவும் நேசித்தார்கள். இவர் மக்காவில் சாதாரண அடிமையாய் இருந்தார். இவரை கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் விலைக்கு வாங்கி உரிமையாக்கிவிட்டார். அன்றிலிருந்து ஜெய் ஜைத் பின் ஹாரிதா சாதாரண அடிமையிலிருந்து allah வின் தூதுவர் நபி அவர்களின் அடிமையாக மாறிவிட்டார். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் இறந்த பின் நபியின் வீட்டில் ஆடுகள் அறுத்தால் கதீஜாவை நினைவில் கொண்டு அவர்களின் தோழியர்களுக்கும் அனுப்பி வைப்பார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் இறந்த பின் அவருடைய சகோதரி ஹாலா என்பவர் நபி அவர்களை சந்திக்க வந்தார். அனுமதி கோரி வெளியில் நின்றார்கள். இவருடைய குரல் கதீஜாவின் குரலை ஒத்து இருந்தது. அதை கேட்டதும் நபி அவர்கள் திடுக்கிட்டு எழுந்தார்கள். பிறகு சுதாரித்து கொண்டு ஹாலா வந்திருக்கிறார் என்றார்கள். இது பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாயின், இச்சம்பவத்தை நேரில் பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், இதை என்னால் சகிக்க முடியவில்லை. நான் கதீஜாவை பார்த்ததில்லை. ஆனால் அவர்கள் மீது எனக்கு அதிக பொறாமை ஏற்படும். மற்ற யார் மீதும் எனக்கு பொறாமை உண்டானதில்லை. allah உங்களுக்கு கதீஜாவை காட்டிலும் நல்ல மனைவிகளை கொடுத்திருக்கிறானே என்று நபியிடம் கேட்டார்கள். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை இல்லை, நான் சொல்வதை மக்கள் அனைவரும் பொய்யாக்கினார்கள். ஆனால் கதீஜா மட்டுமே என்னை முதலில் நம்பி எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்று கூறினார்கள். பிள்ளைகள். முதல் கணவர் அபு ஹாலாவுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள். ஹாலா, ஹிந்த் அவர்களின் பெயர்கள். இரண்டாம் கணவர் அத்திக் என்பவருக்கு ஹிந்த் என்னும் ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் இரண்டு ஆண் பிள்ளையையும் நான்கு பெண் பிள்ளையையும் கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் பெற்றெடுத்தார்கள். முதலாவது ஹஸ்ரத் காசிம் ரலியல்லாஹு என்பவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் ஆண் பிள்ளை. இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபுல் காசிம், காசிமின் தந்தை என சிறப்பு பெயர் கிடைத்தது. காசிம் அவர்கள் நடக்க ஆரம்பித்ததும் மரணித்து விட்டார்கள். இரண்டாவது ஹஸ்ரத் ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள்.
மூன்றாவது ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள். இவர்களும் சிறு வயதிலேயே மரணித்து விட்டார்கள். இரண்டு ஆண் பிள்ளைகளும் நபித்துவத்தின் காலத்தில் பிறந்ததால் தையிப் மற்றும் தாஹிர் என்னும் சிறப்பு பெயர்களை கொண்டு அழைக்கப்பட்டனர். நான்காவதாக ஹஸ்ரத் ருக்கையா ரலியல்லாஹு அவர்கள். ஐந்தாவதாக ஹஸ்ரத் உம்மு குல்தும் ரலியல்லாஹு அவர்கள். ஆறாவதாக ஹஸ்ரத் ஃபாத்திமா ஜஹ்ரா ரலியல்லாஹு அவர்கள். இறப்பு அறுநூத்தி பத்தொம்போது. கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபித்துவத்தின் பத்தாம் ஆண்டு ரமலான் பதினொன்னில் இறந்தார்கள். அப்போது ஜனாசா தொழுகை கடமையாக்கப்படவில்லை. அதனால் கதீஜா ரலியல்லாஹு அவர்களின் உடல் அப்படியே கொண்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த ஆண்டை நபி அவர்கள் ஹாமுல் ஹுஜ்ன் துக்க ஆண்டு என்று பெயர் வைத்தார்கள். உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள ரியா tamil muslimah சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.